கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா. கண்ணதாசனுடைய இந்த பாடலை கேட்கும்போது எனக்கு சில வரிகள் தோணுச்சு. அது உங்களுக்காக கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதயம் துடிப்பதால் உயிர் நிலைக்குதா, உயிர் நிலைப்பதால் இதயம் துடிக்குதா, பருவம் வந்ததால் காதல் வந்ததா, காதல் வந்ததால் பருவம் வந்ததா, பாசம் இருப்பதால் குடும்பம் நிலைக்குதா, குடும்பம் இருப்பதால் பாசம் நிலைக்குதா, உரிமை வந்ததால் நட்பு ஆனதா, நட்பு ஆனதால் உரிமை வந்ததா, கொள்கை இருப்பதால் கட்சி இருக்குதா, கட்சி இருப்பதால் கொள்கை இருக்குதா, மதம் இருப்பதால் வெறுப்பு இருக்குதா, வெறுப்பு இருப்பதால் மதம் இருக்குதா, சாதி இருப்பதால் பேதம் இருக்குதா, பேதம் இருப்பதால் சாதி வந்ததா, சாதி என்பதும் மதம் என்பதும் மொழி என்பதும் வர்க்கம் என்பதும் தேவை என்பதா ஒழிக என்பதா மோசம் என்பதா மிருகம் என்பதா.